குழந்தை இல்லை, ஆனால் அவனை கொண்டுதான் தேவன் ஒரு பெரிய தேசத்தையே உருவாக்க வேண்டும். தெரிந்தெடுக்கப்பட்ட ஆள் யாரு அப்படின்னா திடகாத்திரமான பயங்கரமான அவனுடைய உடல் வலிமை மிக்க ஆளை தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தெரிந்து கொண்டு அதுவும் அவனை கிழவனாய் மாற்றின பிற்பாடு சந்ததியை ஏற்படுத்துகிறார் ஆபிரகாம் மூலமாய். ஒரு தேசம் உருவானது ஒரு கிழவனிடத்திலிருந்து, ஒரு வாலிபனிடத்திலிருந்து உண்டாயிருக்கலாம், பராக்கிரமசாலியின் இடத்திலிருந்து உண்டாயிருக்கலாம். 1000 மனைவிகளை திருமணம் செய்து சந்ததிகளை உண்டு பண்ணக்கூடிய வல்லமை உடையவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. மாறாய் 100 வயதாய் மாற்றப்பட்ட ஒரு கிழவனிடத்திலிருந்து அவருடைய தேசத்தையே உருவாக்குகிறவர், எதிர்பாராத விதங்களிலே கிரியை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். யார் நம்பி இருக்கக்கூடும்? இப்படிப்பட்ட ஒரு தேசம், இப்படிப்பட்ட ஒரு ஜனம், இப்படிப்பட்ட ஜனத்திலிருந்து மேசியா இயேசு உண்டு பண்ண போகிற வரப்போகிற ஒரு பெரிய தேசம் ஒரு கிழவனிடத்திலிருந்து தோன்றுகிறது. ஆபிரகாம் 99 வயதாய் இருக்கும் பொழுது எவராவது நினைத்திருப்பார்களா ஒரு தேசமே உருவாக போகிறது, அந்த தேசம் உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதமாய் இருக்க போகிறது, அந்த தேசத்திலிருந்து வருகிறவர் வானத்தையும் பூமியும் உண்டு பண்ணினவர், அவர் வந்து எல்லோரையும் ஆளப் போகிறார், சதா காலமும் ஆளப் போகிறார் என்கிற பெரிய ஒரு காரியத்தை கடுகளவும் எவரும் சிந்தித்திருக்க முடியாது. அவர்கள் அவர்களுடைய எண்ணங்களிலும் உதித்திருக்காது. ஆண்டவருடைய செயல்பாடுகள் அப்படிதான். நம் நினைவிற்கு கூட தோன்றாத செயல்கள், நாம் கிரகிக்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறார். வயதாகிவிட்டது, நம்பிக்கை முடிந்து விட்டது, நம்பிக்கை அற்று போய்விட்டது, அவ்வளவுதான் என் வாழ்க்கை, இனிமேல் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லுவோம் என்றாலும் கர்த்தர் செய்ய நினைத்தது நம்முடைய வாழ்க்கையிலே தடைபடாது.